நானும் நிரஞ்சனாவும் தூத்துக்குடி கலெக்டர் ஆஃபீஸில் இருக்கோம். இங்கே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் உள்ளாட்சி தேர்தலில் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தில் பன்னெண்டு வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. காயல்பட்டினம் நகராட்சி வார்டு எண் ஆறு, வேட்பாளர் பெயர் சாகுல் ஹமீத், சுயேட்சை வேட்பாளர். காயல்பட்டினம் நகராட்சி வார்டு எண் ஆறு முக முகமது சிக்கந்தர், சுயேட்சை வேட்பாளர். ஆழ்வார் திருநகரி பேரூராட்சி வார்டு எண் நாலு இசக்கியம்மாள், அமமுக வேட்பாளர். உடன்குடி பேரூராட்சி வார்டு எண் ரெண்டு லிங்கராஜ், தேமுதிக வேட்பாளர். உடன்குடி பேரூராட்சி வார்டு எண் ஏழு சுனிதா, தேமுதிக வேட்பாளர். எட்டயபுரம் பேரூராட்சி வார்டு எண் நாலு செல்வி, அதிமுக வேட்பாளர். எட்டயபுரம் பேரூராட்சி வார்டு எண் ஒன்பது பாலாஜி, நா நாம் தமிழர் கட்சி வேட்பாளர். கழுகுமலை பேரூராட்சி வார்டு எண் ஏழு கந்தீஸ்வரி, பிஜேபி வேட்பாளர். கழுகுமலை பேரூராட்சி வார்டு எண் ஒன்பது சண்முகலட்சுமி, சுயேட்சை வேட்பாளர். வி புதூர் பேரூராட்சி வார்டு எண் எட்டு ராஜா, சுயேட்சை வேட்பாளர். விளாத்திக்குளம் பேரூராட்சி வார்டு எண் பதினொன்று பிரவி பிரவீன் பா பாஸ்கர், அமமுக வேட்பாளர். விளாத்திக்குளம் பேரூராட்சி வார்டு எண் பதினாலு ராமலட்சுமி, அமமுக வேட்பாளர். இது மாதிரி வந்து தூத்துக்குடியில் வந்து பன்னெண்டு வேட்பாளர்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நடந்த உள்ளாட்சி தேர்தலில் ஜீரோ ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. இது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு தான் விளக்கம் வந்து கேட்டிருக்கோம். நீங்கள் இவிஎம் மிஷினில் முறைகேடு பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்றீங்க. ஒரு வேட்பாளருக்கு எப்படி ஜீரோ ஓட்டு பதிவாகும் அப்படிங்கிறத எங்களோட கேள்வி. அவங்க வந்து ஓட்டு போட்டிருப்பாங்க, அவங்களோட குடும்ப உறுப்பினர்கள் ஓட்டு போட்டிருப்பாங்க, அவங்க கட்சிக்காரங்க ஓட்டு போட்டிருப்பாங்க. அந்த ஓட்டெல்லாம் எங்க மாயமா போச்சு? இப்போ உள்ளாட்சி எலெக்ஷன்ல வந்து இந்த அளவுக்கு திருடுறீங்க அப்படின்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு முறையீடு பண்ணுவீங்க? இது வந்து எங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து டவுட்டா இருக்கு. இது சம்பந்தமா நீங்க வந்து விளக்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு தூத்துக்குடி கலெக்டர் ஆஃபீஸ்ல இந்த உள்ளாட்சி தேர்தல் நடத்தின ஆஃபீஸ்ல போய் வந்து நாங்கள் வந்து பெட்டிஷன் வந்து கொடுத்துருக்கோம். திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல நடந்த உள்ளாட்சி தேர்தல், நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் வந்து பத்து வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. ஒரு ஓட்டு கூட வந்து விழுகல. திருநெல்வேலி மாநகராட்சி வார்டு எண் ஆறு, வேட்பாளர் பேர் முத்து கணேஷ், சுயேட்சை வேட்பாளர், இவருக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. திருநெல்வேலி மாநகராட்சி வார்டு எண் ஐம்பத்தி நாலு முப்பிடாதி அப்படிங்கிற வேட்பாளருக்கு வந்து சுயேட்சை வேட்பாளர், அவருக்கு ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு. திசையன்விளை பேரூராட்சி வார்டு நம்பர் மூணு ராம்குமார் அப்படிங்கிற சுயேட்சை வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு. திசையன்விளை பேரூராட்சி வார்டு நம்பர் எட்டு ராஜீவ் அப்படிங்கிற சுயேட்சை வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு. திருக்கரங்குடி பேரூராட்சி வார்டு எண் நாலு குமார் அப்படிங்கிற சுயேட்சை வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு. திருக்கரங்குடி பேரூராட்சி வார்டு எண் பத்து மாரி அப்படிங்கிற மதிமுக வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு. மணிமுத்தாறு பேரூராட்சி வார்டு எண் பதினஞ்சு சங்கர் அப்படிங்கிற நாம் தமிழர் கட்சி வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு. முக்கூடல் பேரூராட்சி வார்டு நம்பர் பதிமூணு மாரியம்மாள் அப்படிங்கிற சுயேட்சை வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு. முக்கூடல் பேரூராட்சி வார்டு நம்பர் பதினஞ்சு தேவி அப்படிங்கிற பிஜேபி வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு. வடக்கு வள்ளியூர் பேரூராட்சி வார்டு நம்பர் நாலு ரமேஷ் கண்ணன் அப்படிங்கிற அமமுக வேட்பாளருக்கு ஜீரோ ஓட்டு வந்து பதிவாயிருக்கு. இது வந்து நிறைய சந்தேகத்தை வந்து எழுப்புது. என்ன அப்படின்னா இவிஎம் வந்து நம்பகத்தன்மையானது, இதை நம்பி நீங்கள் ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து சொல்றாங்க, சுப்ரீம் கோர்ட் வந்து சொல்றாங்க. சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் எல்லாத்தையுமே இவிஎம்க்கு எதிரான கேஸ் எல்லாத்தையுமே வந்து தள்ளுபடி பண்ணிட்டு நீங்க வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்றதை நம்பிதான் ஆகணும்னு சொல்லி சொல்றாங்க. கலெக்டர்ஸ் வந்து மாவட்ட அளவில் வந்து இவங்கெல்லாம் வந்து தேர்தல் அதிகாரி, இவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட ஃபுல்லாக போய் வந்து இவிஎம் வந்து நம்பகத்தன்மையானது, நீங்கள் நூறு சதவீதம் ஓட்டு போடணும்னு சொல்லி ஃபுல்லாக வந்து பிரச்சாரம் பண்றாங்க, மக்களை வந்து ஓட்டு போட வைக்கிறாங்க.
இவிஎம்ல ஓட்டு போட வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து வேட்பாளர்களுக்கு வந்து இதை சோதனை பண்ணி காட்டுறது, மிஷின் வந்து கரெக்டாக தான் சரியாக தான் செயல்படுதுன்னு சொல்லிட்டு மிஷினை வந்து சோதனை பண்ணி காட்டுறது, எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ஓட்டிங்கை வந்து எண்றது, அந்த இவிஎம் பெட்டிகளை பாதுகாக்கிறது, இது எல்லாமே வந்து கலெக்டர் தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இவிஎம்ல நிறைய நிறைய தில்லுமுல்லுகள் நடக்குது, மோசடி நடக்குது அப்படிங்கிறதுக்கு முக்கியமான ஆதாரமே இந்த ஜீரோ ஓட்டு தான். இந்தியா ஃபுல்லாகவே வந்து இது நிறைய இடங்கள் நடந்துட்டு இருக்கு. நான் எனக்கு போட்ட ஓட்டு எங்க, என்னோட குடும்ப உறுப்பினர்கள் போட்ட ஓட்டு எங்க, என்னோட கட்சிக்காரங்க போட்ட ஓட்டு எங்கன்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க நிறைய இடங்கள் அது விவாதமாக மாறுது. தமிழ்நாட்டில் வந்து நிறைய இடங்கள்ல நூற்றி எழுபத்தி மூணு இடங்கள்ல தமிழ்நாட்டில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உள்ளாட்சி தேர்தலில் ஜீரோ ஓட்டு பதிவாயிருக்கு வேட்பாளர்களுக்கு. அதை வந்து ஃபுல்லாக விவாதமாக்கிட்டு இருக்கோம். நீங்கள் வந்து இவிஎம் வந்து முறைகேடு பண்ண முடியாதுன்னு சொல்றீங்க, எப்படி இப்படி வந்து ஜீரோ ஓட்டு விழுகும், அவங்களுக்கு அவங்களே போட்ட ஓட்டு எங்க மாயமா போச்சு அப்படிங்கிறத நாங்கள் கேட்குற கொஸ்டின். நிறைய திருட்டுத்தனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து உள்ளாட்சி தேர்தல் அப்படிங்கறனால குறைவான வாக்குகள் விழும், மொத்தமா திருடும் போது ஜீரோ ஓட்டுன்னு சொல்லி வருது. அதுவே பார்லிமெண்ட் தேர்தலையோ சட்டமன்ற தேர்தலையோ திருடுறது வந்து வெளியில தெரிய மாட்டேங்குது. ஆனால் மிகப்பெரிய அளவில் ஃப்ராடுத்தனம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. சோர்ஸ் கோட் அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. இவிஎம் வந்து யூஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த நாட்டில் வந்து சோர்ஸ் கோடை இவிஎம்ல என்ன சாஃப்ட்வேர் வந்து யூஸ் பண்றாங்கிறத வெளிப்படையாக மக்களுக்கு வந்து பப்ளிக் ஆடிட் விடுறாங்க. ஆனால் இந்தியாவில் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து எங்களுக்கே தெரியாதுன்னு சொல்லி ரிப்ளை கொடுக்குறாங்க. இந்த விஷயத்தை எல்லாத்தையுமே வந்து வலியுறுத்தி நாங்கள் வந்து இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்தில் வந்து நேரடியாக போய் போய் வந்து பெட்டிஷன் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி மாநில தேர்தல் ஆணையத்தில் வந்து இது சம்பந்தமா வந்து நீங்க விளக்கம் கொடுக்கணும், எப்படி வந்து உள்ளாட்சி தேர்தலில் இத்தனை வேட்பாளர்களுக்கு ஜீரோ ஓட்டு பதிவாச்சுங்கிற கேள்வியை வந்து கேட்டு விளக்கம் தர சொல்லி கேட்டிருக்கோம். அவங்க எந்த விளக்கமும் தரல. அதனால மாவட்ட அளவில் கலெக்டருக்கு வந்து பொறுப்பு இருக்கு. நீங்க தான் வந்து மாவட்ட அளவில் நீங்க தான் வந்து தேர்தல் அதிகாரி, நீங்க இதுக்கு வந்து பதில் சொல்லணும். முப்பத்தி மூணு மாவட்டங்கள் இந்த விஷயம் நடந்திருக்கு. எல்லா கலெக்டர் ஆஃபீஸ்லயும் கலெக்டர் கிட்ட வந்து மனு கொடுத்து இதுக்கு வந்து நீங்க கண்டிப்பா விளக்கம் கொடுத்தாங்கங்கிற விஷயத்தை வந்து வலியுறுத்த போறோம். இதை வந்து ஏன் வந்து விவாதமா மாத்துறோம் அப்படின்னா, நம்ம எல்லாரும் மக்கள் வந்து ஓட்டு போட்டாச்சு, எலெக்ஷனுக்காக வந்து இன்னும் வந்து வட மாநிலங்கள் வந்து எலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டு மாசம் எலெக்ஷன் இழுத்து நடத்துறாங்க. என்ன நிறைய முறைகேடு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத வெளியே வெளிப்படையா வந்து நிறைய இடங்கள சிசிடிவி வந்து வேலை பார்க்கல. வட மாநிலங்களில் வந்து நிறைய இடங்களை வந்து ஒரே நேரத்தில் அஞ்சு தடவை ஆறு தடவை வந்து தொடர்ச்சியா வந்து தாமரைக்கு வந்து ஒரே ஆள் வந்து ஓட்டு போடுறாருன்னு சொல்லிட்டு விஷயம் வந்து வெளியில வருது. இது மாதிரி நிறைய முறைகேடு நடந்துட்டு இருக்கு. அதனால மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். மக்களோட விழிப்புணர்வு வந்து எந்த அளவுக்கு வந்து இவிஎம்க்கு எதிரான விழிப்புணர்வு இருக்கோ அந்த அளவுக்கு இவங்க திருத்தனத்தை வந்து குறைச்சிக்குவாங்க. அப்படிங்கிறனால இந்த விஷயத்தை விவாதமா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இவிஎம்க்கு எதிரான விஷயத்தை வந்து தொடர்ச்சியா வந்து பண்றோம்.